Hi, hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. State Bank of India பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு SBI platinum jubilee Asha scholarship 2025ங்கிற பெயரில் பல்வேறு விதமான ஸ்காலர்ஷிப்பை வழங்குறாங்க. ஸ்காலர்ஷிப்பை எவ்வளோ வழங்குறாங்க, என்னென்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டேரியா, எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். State Bank of India SBI platinum jubilee Asha scholarship 2025ங்கிற பெயரில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப்பை வழங்குறாங்க. அதற்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டேரியா என்னென்னங்கிறத பார்க்கலாம். எலிஜிபிலிட்டி க்ரைட்டேரியாவில் school, under graduate, post graduate, medical, IIT, IIM, ஓவர்சீஸ்க்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கூல் கேட்டகரி எடுத்தீங்க அப்படின்னா SBI platinum jubilee Asha scholarship for school students 2025-26. Eligibility க்ரைட்டேரியாவில் open for Indian nationals, அதாவது அந்த மாணவர் இந்திய குடிமக்களாக இருக்கணும். Applicants must be studying in classes 9 to 12th in the current academic year. அதாவது இப்போ 9 டு 12ஆம் கிளாஸ்க்குள்ளே அவங்க படிச்சுட்டு இருக்கணும். 9ஆம் கிளாஸ் படிக்கலாம், இல்லை 10 படிக்கலாம், 11 படிக்கலாம், 12, இந்த 4 கிளாஸில் ஏதாவது ஒரு கிளாஸை கரண்ட் அகாடமிக் இயரில் அவங்க படிச்சுக்கிட்டு இருக்கணும். Applicants must have secured 75% marks or above in their previous academic year. கடந்த அகாடமிக் இயரில் 75% மார்க் அவங்க செக்யூர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இப்போ கரண்ட் அகாடமிக் இயரில் 10th படிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் அகாடமிக் இயரான 9th அவங்க 75%க்கு மேலே மார்க் எடுத்திருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. The gross annual family income of the applicants must be up to 3 lakhs. அவங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷனுக்குள்ளே வர்றவங்க இந்த ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணலாம். ஒன்ஸ் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டாக அப் டு 15,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுவே நீங்கள் அண்டர் கிராஜுவேட் படிச்சீங்க அப்படின்னா அண்டர் கிராஜுவேட்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டேரியாவா applicants should be Indian nationals, அதாவது இந்திய குடிமக்களான மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்காலர்ஷிப்பை வழங்குறாங்க. Next, applicants must be pursuing an undergraduate course from a premier university college in India as listed in the top 300 institutes according to the latest NIRF ranking. NIRF rankingங்கிறது National Institutional Ranking Framework, Government of India Ministry of எஜுகேஷனுக்கு கீழே வரும். ஸோ நீங்கள் படிக்கக்கூடிய காலேஜ் இந்த NIRF ரேங்கிங்கில் ஃபர்ஸ்ட் 300க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள், அப்ளை பண்ண முடியும்.
அடுத்து students must have secured 7 CGPA, 75% marks or above in their previous academic year. அதாவது ப்ரீவியஸ் அகாடமிக் இயரில் 75% அபவ் மார்க் எடுத்திருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. The gross annual family income of the applicants must be up to 6 lakhs. அவங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் ஒரு வருடத்திற்கு 6 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா ஃபுல்ஃபில் பண்ணுறவங்க இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு 75,000 ரூபாய் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் இந்த SBI platinum jubilee Asha scholarship மூலமாக வழங்குவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சேம் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டாக அவங்களுக்கு 2,50,000 வரைக்கும் வழங்குறாங்க. மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டாக 4,50,000 ரூபாய் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா சேம் தான். நெக்ஸ்ட் ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஸ்காலர்ஷிப்பாக 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஐஐஎம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப் டு 5 லட்சம் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓவர்சீஸாக 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்காலர்ஷிப்க்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகாடமிக் ரெக்கார்ட்ஸ், அதாவது mark sheet from the previous academic year. Last year நீங்கள் என்ன படிச்சீங்களோ அந்த அகாடமிக் இயருக்கான மார்க் ஷீட் தேவைப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து identity proof, government issued identity card, உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃபைனான்ஷியல் டாக்குமெண்ட்ஸாக கரண்ட் இயர் ஃபீ ரிசிப்ட், இப்போ ரன்னிங்கில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதனுடைய ஃபீ ரிசிப்டை நீங்கள் கொடுத்தாகணும். அடுத்து bank account details of the applicant, மாணவர்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் தேவைப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து proof of income, form 16A அல்லது income certificate from a government authority, salary ஸ்லிப்பையும் நீங்கள் கொடுத்தாகணும். அட்மிஷன் ப்ரூஃபாக proof of current year admission, இப்போ என்ன ஸ்டடி நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களோ அதற்கான அட்மிஷன் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கொடுத்தாகணும். Like admission letter, institution identity card, bonafide சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து பர்சனல் டாக்குமெண்ட்ஸான ஃபோட்டோகிராஃபை நீங்கள் கொடுத்தாகணும். அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸாக உங்களுடைய காஸ்ட் சர்டிஃபிகேட்டையும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டாக நவம்பர் 15, 2025 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு எலிஜிபிளாக இருக்கும் பட்சத்தில் நவம்பர் 15, 2025க்குள்ளே ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒன்ஸ் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா எந்த அடிப்படையில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்கங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட academic merit plus financial background, இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணுறாங்க. ஒன்ஸ் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக செலுத்துவாங்க. ஸ்காலர்ஷிப்க்கு செலக்ட் ஆகும் பட்சத்தில் உங்களுடைய கம்ப்ளீட் கோர்ஸுக்குமே இந்த ஸ்கீம் மூலமாக ஸ்காலர்ஷிப்பை வழங்குறாங்க. ஆனால் அதற்கான எலிஜிபிலிட்டியை நீங்கள் ஒவ்வொரு வருடமும் ஃபுல்ஃபில் பண்ணணும். இந்த ஸ்காலர்ஷிப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை ஆன்லைன்லேயே படி ஃபார் ஸ்டடி அக்கௌண்ட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டை SBI பேங்க்கில் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. மாணவருடைய பெயரில் எந்த ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் இருந்தாலும் அந்த பேங்க் மூலமாக இந்த ஸ்காலர்ஷிப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்கேஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான ஃபீ ரிசிப்ட், அதாவது கட்டண ஸ்லிப் இருக்காது. அவங்களுக்கு ஸ்கூல் மூலமாக மாணவர் இந்த ஸ்கூலில் என்ரோல்மெண்ட் ஆகி படிக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த விதமான கட்டணமும் இல்லைங்கிற லெட்டரை வாங்கி இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அப்ளை now இந்த பட்டனை கிளிக் பண்ணும் பட்சத்தில் நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். அடுத்து இதில் ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய first name, last name, email ID, mobile number, password, இந்த அக்கௌண்ட்டுக்கு என்ன பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்கள். அடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, மறுபடியும் சேம் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை செக் பண்ணதுக்கப்புறம் சைன் அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அக்கௌண்ட் கிரியேட் ஆயிரும். ஒன்ஸ் அக்கௌண்ட் கிரியேட் ஆனதுக்கப்புறம் அப்ளை now பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்க்கான மொபைல் நம்பர், பாஸ்வேர்டை பயன்படுத்தி லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்கீமுக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய SBI platinum jubilee Asha ஸ்காலர்ஷிப்க்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கும் பட்சத்தில் நவம்பர் 15, 2025க்குள்ளே ஆன்லைனில் அப்ளை பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.